ஹலோ கைஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு வித்தியாசமான டாபிக் பற்றி பேச போகிறோம். ஏன்னா இந்த காலகட்டத்தில் ரொம்பவுமே முக்கியமானதுன்னு தான் சொல்லணும். ஏன்னா நம்ம என்ன தான் ஹெல்த் ஓரியன்டாக பேசினாலும், என்ன தான் வெயிட்டை குறைக்க ட்ரை பண்ணாலும், வெயிட்டை கூட்ட ட்ரை பண்ணாலும், எவ்வளோ விஷயம் நம்ம சரி பண்ணணும் அப்படின்னாலும் நம்மளுடைய வீட்டில் நம்ம எப்படி இருக்கிறோங்கிற ஒரு மனநிலையிலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது இல்லையா? அதனால தான் நம்ம வீட்டில் husband பேச்சை ஏன் ஒய்ஃப் கேட்க மாட்டேங்கிறாங்க, ஒய்ஃப் பேச்சை husband கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி தான் இன்றைக்கி டாப்பிக்கில் பேச போகிறோங்க. அதுக்கு முன்னாடி நான் உங்கள் Manju, our channel happy to healthy life. இல்லறம் இனிக்க இல்லறம் செழிக்க அப்படிங்கிற ஒரு மாதிரிலாம் நம்ம பேசலாம். எப்படி வீட்டிலலாம் நடக்குது, ஏன் ஒரு சில வீட்டிலலாம் ஒய்ஃபுக்கு அப்படி பண்ணுறாங்க, கேட்டதெல்லாம் செய்கிறாங்க, ஒய்ஃபு கேட்குற பேச்செல்லாம் வீட்டுக்காரர் கேட்குறாங்க அப்படிங்கிற ஒரு அங்கலாப்பு கூட இருக்கும் இல்லையா ஒரு சில லேடிஸ்க்கு. அப்போது அவங்கெல்லாம் என்ன மாதிரி பேசுகிறாங்க, ஏன் அவங்க பேச்செல்லாம் அவங்க கேட்குறாங்க அப்படிங்கிற ஒரு கம்பேரிசனும் இருந்துக்கிட்டே இருக்கும். இப்படி எல்லார் வீட்லேயும் இருந்துச்சு அப்படின்னா ரொம்பவே நல்லா இருக்கும்னு நினப்போம். ஆனால் வெளியிலேருந்து பார்க்க அப்படி இருக்கலாம், உள்ளுக்குள்ளே போய் பார்த்தா தான் அவங்களுக்குள்ளேயும் பிரச்சனை இருக்கிறது தெரியும் இல்லையா? ஓகே, வீடுன்னு இருந்தால் வாசல்னு இருக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்போது வீட்டுக்கு வீடு பிரச்சனை இருந்துக்கிட்டு தான் இருக்கும், ஏதாவது ஒரு ரூபத்தில் இருக்கும். ஆனாலும் அந்த பிரச்சனையை பெருசாக்காமல் எப்படி வந்து ஆரம்பத்திலே சரி பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம நிறைய பேர் வந்து கோபத்தில் தான் நிறைய கொட்டிடுவோம் இல்லையா வார்த்தைகளை. ஏன்னா நம்ம கோபத்தில் என்ன பேசுகிறோன்னே தெரியாமல் கொட்டிடுவோம். அதே மாதிரி சில உண்மையும் கொட்டி நம்மளா அப்படி பேசணும் அப்படின்னு யோசிப்போம் கொஞ்ச நேரம் கழிச்சு. அதனால் கோபத்தில் எவ்வளோ வார்த்தைகளை கொட்டுறோங்கிறத பார்த்து பேசணும். ஏன்னா அந்த சமயத்தில் நமக்கு நிறைய அவங்கள பற்றி கெட்ட அபிப்பிராயம் தான் நிறைய நம்ம மனசுக்குள்ளே வந்து கொட்டும். அதே மாதிரி அவங்க பண்ண தப்புக்கள் தான் கொட்டும். அப்போது நீங்கள் என்ன, நான் என்ன அப்படிங்கிற ஒரு மைண்ட் தாட் வந்து ரொம்பவுமே அது அவ்வளோ உச்சக்கட்டத்தில் போய் நின்றோம் இல்லையா? அதனால் கோபமாக இருக்கும் அப்படின்னாவே அதை கண்ட்ரோல் பண்ண பழகிக்கோங்க. அந்த சமயத்தில் நம்ம மைண்டை வேறு பக்கம் திருப்பிக்கிங்க. மைண்டை வந்து நம்ம இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண கற்றுக்கணும். நம்மளோட மைண்டை அக்குமுலேட் பண்ணிடக்கூடாது. அதனால் கோபத்தில் என்ன தான் பேச நம்மளை அறியாமலேயே பேசுகிறோன்னு சொல்லுவோம் இல்லையா? அது மாதிரி நடந்துச்சு அப்படின்னா நம்ம அந்த சமயத்தில் செல்ஃப் கண்ட்ரோல் ஆகிட்டு வேறு எதுலையாவது ஒர்க்கை திணிச்சுக்கோங்க. நீங்களா ஒரு கிராட்டிடியூட் எழுதுறது, அதே மாதிரி ஏதாவது ஒரு ப்ரே பண்ணுறது கூட அந்த டைம் அமைதியாக கண்ணை மூடிட்டு சாமி கும்பிட்றது, அந்த சமயம் கண்ட்ரோலே பண்ணாமல் அழுகையெல்லாம் கூட வரும். ஆனால் அதையும் கூட அழுதுகிட்டே கூட நீங்கள் எழுதலாம், செய்யலாம். அப்படிலாம் பண்ணும்போது அந்த தேவையில்லாத வார்த்தைகளை பேசாமல் இருக்கிறதா அது முடியும் இல்லையா? அதிலிருந்து தப்பிச்சுக்கலாம். இப்போ சில சில பாயிண்ட்ஸ் நான் இப்போ சிம்பிளாக சொல்கிறேன். ஓகே, இப்போ ஒரு ஒய்ஃப் வந்து husband சொல்கிறத எல்லாத்தையும் ஒய்ஃப் கேட்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இப்போ சொல்கிற டாபிக் வந்து ஹஸ்பண்டுக்காக, சரியா? ஒய்ஃப் வந்து கவனிச்சுக்கோங்க. ஆனால் உங்கள் husband இனிமேல் இப்படிலாம் பேசுனாங்க அப்படின்னா இந்த வீடியோ பார்த்துட்டு சேஞ்ச் ஆகிருக்காங்கன்னு நினச்சிக்கோங்க. ஓகே, இப்போ ஹஸ்பண்ட்ஸ் எல்லாம் கவனிக்க ஆரம்பிங்க. நீங்கள் உங்கள் ஒய்ஃப்கிட்ட பேசுகிறது அவங்க நீங்கள் சொல்கிற மாதிரிலாம் கேட்கணும், அவங்க வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இது உங்களுக்காக கவனிச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு அப்ரிசியேஷன் பண்ணுங்கள், பாராட்டுங்க. ஏன்னா ஆஸ் எ லேடியாக சொல்கிறேன், பாராட்டுக்கு மயங்காத பெண்களே கிடையாது. அதனால் அதுக்காக உங்களை பொய் சொல்ல சொல்லலை. இன்றைக்கி வச்ச சாம்பார் நல்லாவே இல்லைனாலும் நல்லா இருக்குன்னுலாம் சொல்லுங்கன்னு சொல்லலை. அதில் ஒரு விஷயம் நல்லா இருக்கல அப்படின்னாலும் ஒரு விஷயம் நல்லா இருக்கும் இல்லையா? பிடிச்ச விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாராட்டுறது. அதாவது நீங்கள் அதான் பொய் சொல்ல வேண்டாம், சரியா? இப்போ சாம்பார் நல்லா இல்லை அப்படின்னா பொரியல் நல்லா இருக்குது, சூப்பராக பண்ணியிருக்க, வேறு லெவல். அது ஆண்களுக்கு சொல்லவே தேவையில்லை. ஒருத்தரை இம்ப்ரெஸ் பண்ணணும் அப்படின்னா கல்யாணத்துக்கு முன்னாடி அதே லேடியை எப்படி இம்ப்ரெஸ் பண்ணியிருப்பீங்கன்னு தெரியும். அப்போது அந்த டெக்னிக்கை கல்யாணத்துக்கு அப்புறமும் ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா அவ்வளோதான் கிடச்சிட்டா நம்ம ஆள் அப்படின்னு நினைக்காதீங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி லைஃப் லாங் இருக்க போகிறவ உங்கள் ஒய்ஃப் தானே. அதனால் அப்பப்போ சின்ன சின்ன பாராட்டு பண்ணுங்கள். ட்ரெஸ் ஏதாவது வெளியில் கிளம்புறீங்களா, அவங்க ட்ரெஸ் பண்ணிட்டாங்க, அந்த கலர் உங்களுக்கு பிடிக்கவே இல்லைனாலும் அந்த ட்ரெஸ் நல்லா இருக்கலாம் இல்லையா? அவங்களுக்கு அது செட்டாக இருக்கலாம். நமக்கு அந்த கலர் பிடிக்கல, ஆனால் அந்த அவங்க ஒய்ஃபுக்கு அந்த கலர் ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னா சூப்பராக இருக்குது அந்த கலர், எனக்கு பிடிக்கலனாலும் உனக்கு அருமையாக இருக்குது, உனக்கு நல்லா சூட் ஆகுது, இந்த கலர் மேட்சாக இருக்குது, அப்படி இப்படி கொஞ்சம் பாருங்கள், கவனிங்க. ஏன்னா வெளியில் வந்துட்டு இதே லேடியை தான் கல்யாணத்துக்கு முன்னாடி அவ்வளோ வர்ணிச்சிருப்பீங்க, அவ்வளோ பேசியிருப்பீங்க. கல்யாணத்துக்கு அப்புறமும் அதே வர்ணனையாக கொண்டு வாங்க. காசா பணமா உங்களுக்கு தான் பழசு ஞாபகம் இருக்கலாம் இல்லையா? அதவே கூட ரிப்பீட் பண்ணுங்கள். இது அப்போ சொன்னதாச்சுன்னா ஏன் இப்போ சொல்லக்கூடாதா, இப்போ நான் லவ் பண்ணக்கூடாதா அப்படின்னு கேளுங்க. கண்டிப்பாக இதெல்லாம் பண்ணுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக பாராட்டுக்கு ரொம்ப மயங்கிடுவாங்க. அந்த டைமில் அவங்க வந்து அதை பிடிச்ச மாதிரி காமிச்சிக்க மாட்டாங்க உங்கள்கிட்ட. பாராட்டிட்டீங்களா, அப்படியா சரி சரி அப்படிம்பாங்க. ஆனால் திரும்ப போய் கண்ணாடியை பார்ப்பாங்க, நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாரே, உண்மையிலேயே அழகாக இருக்குமா, ஆமாம் நல்லா தான் இருக்கும், இந்த கலர் நல்லா தான் இருக்குது அப்படின்னு கண்டிப்பாக கண்ணாடியை போய் பார்ப்பாங்க. அப்போது இதுதான் ஒரு லேடிஸோட ஹேபிட். இப்போது இதை நீங்கள் பிடிச்சிக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் ஒய்ஃப் வந்து பதிலுக்கு அவங்களும் உங்களை பாராட்டணும்னு நினப்பாங்க. ஆல்ரெடி நம்ம இந்த வீடியோ இதே டைலாக் நம்ம பேசியிருக்கோம். நம்ம ஒரு விஷயத்த யாரோ மற்றவங்கள பாராட்டுங்கன்னு நான் சொல்லி கொடுத்துருக்கேன். டெய்லியும் லைஃப்பில் யாராவது ஒரு 3 பேர்த்தவாவது பாராட்டுங்க, உங்கள் வாயால் அப்ரிசியேட் பண்ணுங்கள், அப்போ பதிலுக்கு உங்களையே பாராட்டுவாங்கன்னு சொல்லியிருக்கேன். ஏன் அந்த பாராட்டை வீட்டில் இருக்கவங்கள்ட்ட இருந்தே ஸ்டார்ட் ஆகிடக்கூடாது? ஏன் அடுத்தவங்கள்ட்ட போய் நம்ம இம்ப்ரெஸ் ஆகி அடுத்தவங்கள பாராட்டுறதுக்கு நம்ம வீட்டில் இருக்கிறவங்களே பாராட்டினா நமக்கும் ஒரு பிளெஸ்ஸிங்காக இருக்கும். ப்ளஸ் நமக்கு பிடிச்ச மாதிரியும் நம்மளோட பார்ட்னர் இருப்பாங்க இல்லையா? அந்த பாயிண்ட்டை பிடிச்சிக்கோங்க. ஆண்கள் கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணுறீங்க. இந்த பாயிண்ட்டில் நீங்கள் சக்ஸஸ் ஆகிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வீடியோக்குள்ளே வந்து கமெண்ட் பண்ணுங்கள், ரொம்ப சந்தோஷப்படுவேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்களா இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஏன்னா அப்படின்னா தான் இன்னமும் அடுத்தடுத்த டிப்ஸ் உங்களுக்கு ஈஸியாக கிடைக்க சான்ஸ் இருக்குது. அதே மாதிரி வீடியோ லாஸ்ட்டில் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே, இப்போது அடுத்து வந்து லேடிஸ்க்கான பாயிண்ட். லேடிஸோட வேலை என்ன தெரியுமாங்க? நம்ம நினச்சிட்ருக்கோம் ஆண்கள் வந்து வெளியில் வேலைக்கு போகிறாங்க, அவங்க வந்து நிறைய டிப்ரெஷனில் உள்ளே வருவாங்க. அப்போ நம்ம வந்து அவங்களுக்கு வேணுங்கிறத செஞ்சு கொடுக்கணும், அவங்க மனசு கோணாமல் பார்த்துக்கணும். ஏன்னா அவங்க வெளியில் போயிட்டு வர்றாங்க, என்ன டென்ஷனில் வர்றாங்களோ தெரியாது அப்படிங்கிறதெல்லாம் சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து தான் நம்மளை வளர்த்துருப்பாங்க சின்ன வயசுலேருந்தே. ஆனால் இப்போல்லாம் யாரும் அதை ஃபாலோ பண்ணுறாங்களான்னு தெரியல. ஆனால் இனிமேல் கொஞ்சமாவது ஃபாலோ பண்ணுங்கள். இதை வந்து நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா பாடி லாங்குவேஜ்னு சொல்லுவோம். ஒரு ஜென்ஸ் இருக்காங்க அப்படின்னா இப்போல்லாம் நிறைய லவ் அண்ட் அரேஞ்ச் தானே பண்ணுறோம். அப்போது லவ் பண்ணுறதுக்கு முன்னாடியே நமக்கு அவங்கள பற்றி தெரியும் இல்லையா? அவங்க நடை அப்படி இருந்துச்சுன்னா இந்த மாதிரி இருக்காங்க, இவ்வளோ எதையுமே கவனிக்காமல் இப்படி வர்றாங்களா வீட்டுக்குள்ளே, அப்போ ஏதோ டென்ஷனாக இருக்காங்க அப்படின்னு அவங்க பாடி, அவங்க பேசவே ஆரம்பிச்சிருக்க மாட்டாங்க. ஆனால் அவங்க பாடி லாங்குவேஜ் நமக்கு தெரியும் நல்லா கவனிச்சிருந்தீங்கன்னா. அப்போது அதை அனலைஸ் பண்ணுறவங்களா இருங்க. ஏன்னா லவ் பண்ணுறப்போ நிறைய பேர் சொல்லுவாங்க இல்லையா, கண்ணாலே பேசுகிறாங்க அப்படின்னு. அதுதான் அதே மாதிரி அதவே கண்டினியூ பண்ணுங்கள். அவங்கள பார்த்தாவே அவங்க பாடி லாங்குவேஜை புரிஞ்சுக்கிட்டு நம்ம நடக்க ஆரம்பித்தோம் அப்படின்னாவே நிறைய பிரச்சனை வராது. ஏன்னா அவங்க வரும்போதே நமக்கு தெரியும் ஒரு சில விஷயம்லாம் கண்டிப்பாக ஜென்ஸ் கவனிக்கிறாங்களோ இல்லையோ, லேடிஸ் கவனிப்போம் கண்டிப்பாக. அவங்க வரும்போதே இவ்வளோ டென்ஷனாக வர்றாங்களா, அப்போ ஏதோ சம்திங் நடந்திருக்கு, அப்போ அந்த டென்ஷனை கொஞ்சமாவது கொண்டாந்து வீட்டுக்குள்ளே காமிப்பாங்க. அப்போது இன்றைக்கி அவங்க என்ன கோவமாக பேசினாலும் நம்ம கொஞ்சம் அடங்கி போயிடணும், நம்மளும் எதிர்த்து எதிர்த்து பேசக்கூடாது அப்படிங்கிற ஒரு மைண்ட் தாட் முன்னாடியே வந்துருச்சு அப்படின்னா வந்து ரெடி ஆகிட்டோம், அதுக்கு தயாராக இருக்கும் அப்படின்னா அடுத்து இதே மாதிரி தான் நடக்க ஆரம்பிக்கும். ஏதாவது பசங்க மேலே எரிஞ்சு விழலாம் அவங்க, இல்லை நம்மளவே வந்து ஏன் அப்படி பண்ணியிருக்க அப்படி பண்ணியிருக்கேன்னு அந்த கோவத்தோட ரெஃப்ளெக்ட் வந்து இங்கே வரும். அப்போது நம்ம கரெக்டு, நம்ம இன்னைக்கு கண்டுபிடிச்சது கரெக்டு தான், ஓகே நம்ம அமைதியாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கண்டிஷனுக்கு வந்துட்டீங்க அப்படின்னா எந்த பிரச்சனையும் வராது. இல்லை அவங்க வந்ததை நீங்கள் கவனிக்கலை, நீங்கள் ஏதோ வேறு டிவியோ ஏதோ பார்த்துட்ருக்கீங்க, என்ன மனநிலை இருக்காங்கன்னே தெரியாமல் நீங்களும் பதிலுக்கு இன்னமும் அதிகமாக கோவப்படுத்துனீங்கன்னா அங்கே என்ன நடக்கும்? சண்டை தான் நடக்கும் இல்லையா? அதனால் ஃபஸ்ட்டு லேடிஸ் தெரிஞ்சுக்க வேண்டிய டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாடி லாங்குவேஜ். இது வந்து நிறைய பேர்த்துக்கு செட் ஆகாது இல்லையா? ரெண்டு பேரும் வேறு வேறு டைமில் ஒர்க்கில் கூட இருக்கலாம். அவங்க வர நேரத்தில் நம்ம வீட்டில் இருந்தால் தானே நம்ம அவங்கள பாடி லாங்குவேஜை கண்டுபிடிக்கிறதுக்கு. நம்ம ஒரு இடத்துல ஒர்க் பண்ணிகிட்டு இருப்போம், நம்மளும் டென்ஷன் ஆகக்கூடிய சந்தர்ப்பம் வந்து நம்மளும் அதே மாதிரி கண்டிஷனில் வீட்டுக்குள்ளே வரலாம். ஆனால் அவங்கள நம்ம பாடி லாங்குவேஜ் எல்லாம் கண்டுபிடிக்கிறாங்களான்னு தெரியல. சில ஜென்ட்ஸ் கண்டுபிடிப்பாங்க. இப்போ காலம் மாறிடுச்சு இல்லையா? இப்போ அவங்களுமே நம்மளை பார்த்தாலுமே ஓகே இவ டென்ஷனாக இருக்கா, ஏதோ ஆஃபீஸில் நடந்திருக்கு அப்படின்ட்டு அவங்களும் அமைதியாக இருப்பாங்க. சில பேர் அதெல்லாம் கவனிக்க மாட்டாங்க இல்லையா? அதனால் நம்ம தான் வந்து ஈக்குவலாக எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சு நடந்துக்கணும். ஏன்னா ஒருத்தர் ஹையாக பேசுனாங்க, லேடியோ ஜென்னோ பாகுபாடெல்லாம் கிடையாதுங்க. யாராவது ஒருத்தர் ஹையாக அந்த டைம் பேசுகிறாங்களா, ஆப்போசிட்டில் இருக்கவங்க டவுன் பண்ணிக்கோங்க. வேறு யாருக்கிட்ட விட்டு கொடுக்க போகிறீங்க? நம்ம வீட்டுக்கார்ட்ட தானே விட்டு கொடுக்குறோம். லேடிஸ்க்கு பார்த்தீங்கன்னா இன்னொரு மிகப்பெரிய டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடங்கி போகிறதுன்னு சொல்லக்கூடாது, இதை நம்ம வந்து பொறுமையாக போகிறதுங்க. ஏன்னா லேடிஸ்க்கே ஒரு தன்மை இருக்குங்க, அது வந்து எல்லாத்துக்கும் அப்படி இருக்காது. அப்போது நம்மளும் அவங்கள மாதிரியே ஹையாக இருந்தோம் அப்படின்னா அவங்களுக்கும் நமக்கு என்ன வித்தியாசம்னு நினச்சிக்கோங்க, சரிங்களா? அதாவது யார் ஒருத்தர் ஃபேமிலியில் யார் ஒருத்தர் அந்த சமயத்தில் கோவமாக இருக்கிற சமயத்தில் யார் ஹையாக பேசுகிறாங்களோ பேசட்டுங்க, கொஞ்சம் நேரம் தானே பேசுவாங்க.
ஆப்போசிட்டில் இருக்கவங்க அப்படியே டவுன் ஆகிக்கோங்க. அதனால அவங்க வந்து கெத்தாக கூட நினைத்தியா, அவள் அடங்கிட்டா பத்தியா அப்படின்னு கூட நினச்சிட்டு போட்டும். ஆனால் எவ்வளோ நேரத்துக்கு அப்படி நினப்பாங்க இல்லையா? கொஞ்ச நாள் கழித்து அவங்களே நினச்சி பார்ப்பாங்க, நம்ம எவ்வளோ கோவமாக பேசிட்டோம், ஆனாலும் அவள் வந்து அவ்வளோ தன்மையாக பொறுமையாக தானே இருந்தா அப்படின்னு கூட ஒரு நினப்பு நினப்பாங்க. கண்டிப்பாக அவங்கள பற்றி நினப்பாங்க. அது நினைக்கிறாங்களே இல்லையோ, நம்ம வீடு நம்ம ஃபேமிலி, அதனால் கொஞ்சம் நம்ம தன்மையாக இறங்கி போயிட்டோம் அப்படின்னாவே எந்த பிரச்சனையும் வராது. இதை வந்து ஜென்ஸு தான் இறங்கி போகணும் அப்படின்னா நான் சொல்ல போகிறது கிடையாது. ஏன்னா இது பெண்மைக்கே உரிய தன்மைன்னு கூட சொல்லலாம் இல்லையா? அதனால் நமக்கு நம்மளை தெரியும் இல்லையா, நம்ம எந்த சமயத்தில் பொறுமையாக இருப்போம், எந்த சமயத்தில் சத்தம் போடுவோம் அப்படிங்கிற நமக்கு தெரியும். நம்மளால் முடியும் அப்படின்னு ஒரு கான்ஃபிடென்ட் இருங்க. இல்லை ஜென்ஸும் இப்படி நினச்சா ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்கும் இல்லையா? அவங்க அப்படி நினச்சா ஓகே. அப்போது பெண்கள் வந்து எப்போவுமே கொஞ்சம் இறங்கி போங்க. ஏதாவது தப்பு பண்ணிட்டாங்களா, ஏதாவது கோவத்தில் நமக்கே அவங்கள அவ்வளோ இரிட்டேட் ஆகுது, அவங்க மேலே கோவமாக வருது அப்படின்னா அவங்க இல்லாமல் நம்மளால் இருக்க முடியுமான்னு யோசிச்சு பாருங்கள். இப்போ ஒரு சில லேடிஸ்லாம் சொல்லுவாங்க, என்னால் இருக்க முடியும்னு சொல்லுவாங்க, அந்த கோவத்தில் சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் கொஞ்சம் நேரம் டைம் விடுங்க, அதே டைம்லேயே எந்த முடிவும் எடுக்காதீங்க. கொஞ்சம் நேரம் கடந்த பின்னாடி யோசிச்சு பாருங்கள், நம்ம குழந்தைங்க இருக்காங்க, இல்லை குழந்தைங்களே இல்லை, வீட்டில் அவங்க மட்டும்தான் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க இல்லாத வாழ்க்கை நமக்கு நல்லா இருக்குமான்னு யோசிச்சு பாருங்கள். அப்போது நமக்கு அவங்க வேணும் அப்படின்னா ஒரு பிஸ்னஸ்க்காக ஒரு ஒர்க்கில் ஆஃபீஸில் நம்ம எவ்வளோ விட்டு கொடுத்து போகிறோம். ஏன் சம்பளம் வரணும், வேலைக்கு போகணும், வேலையை தக்க வச்சுக்கணும்னு நினைக்கிறோம் இல்லையா? அப்போ நம்ம ஃபேமிலி லைஃப் லாங் நம்ம அவங்க நம்ம கூட இருக்கணும் அப்படின்னா கொஞ்சம் ஏற்றத்தாழ்வாக பேசிட்டாலும் இல்லை ஏதோ தப்பே பண்ணிட்டாலும் மன்னிக்கிற குணத்துக்கு வாங்க கண்டிப்பாக. ஏன்னா அவங்க ஒரு சிலர்லாம் ஒத்துக்குவாங்க, அந்த தப்பை வந்து இனிமேல் பண்ண மாட்டேன், இதை நான் எனக்கே தெரியுது, நான் இப்படி பேசியிருக்கக்கூடாது அப்படின்லாம் ஒத்துப்பாங்க. அப்படி இருந்தும் இல்லை நீ பேசுனது தப்பு, நீ இப்படி தான் அப்படி இப்படின்னு அது ஆர்கியூமெண்ட் போக போக தான் பிரச்சனை அதிகமாகிட்டே இருக்கும் இல்லையா? அதனால் இறங்கி வந்து ஒருத்தர் மன்னிப்பு கேட்குறாங்களா, தைரியமாக மன்னிக்க பழகுங்க. ஏன்னா சாரின்னு ஒரே வார்த்தையில் சொல்லிட்டா எந்த பிரச்சனையும் வராது. அதனால ஒரு டைலாக் சொல்லுவாங்க இல்லையா, சாரிம்மா சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு போனாவே வீட்டில் எந்த பிரச்சனையும் வராதுன்னு சொல்லுவாங்க. மேக்ஸிமம் ஜென்ஸ் வந்து சாரி கேட்க பழகிக்கோங்க, வேறு வழி கிடையாது. இந்த பிரச்சனை தான் நம்ம வாழ்க்கையாக கிடையாது இல்லையா? அதே மாதிரி நமக்கு நிறைய பொறுப்பு இருக்குது, நிறைய ஒர்க் இருக்குது, இத்தனை லோன் வாங்கி வச்சுருக்கோம், இவ்வளோ கமிட்மெண்ட் இருக்குது, குழந்தைங்களுக்கு இவ்வளோ சேர்த்து வைக்கணும், இப்போவே இவ்வளோ செலவாயிட்டிருக்கு, இன்னொரு பசங்களுக்கு ஃபீஸ் கட்டுறது, எல்லா செலவும் வந்துக்கிட்டு இருக்கு இல்லையா? அப்போ ஒவ்வொரு இதுக்கும் நம்ம சம்பாதிக்கணும் அப்படின்னா நம்ம இந்த பிரச்சனைகளோடையே வாழ்ந்துக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா எந்த இதையும் அச்சீவ் பண்ண முடியாது. அப்போ வீட்டில் நம்ம நல்லா இருந்தோம் அப்படின்னா தான் வெளியில் போனாலும் எந்த வேலையுமே நமக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும் இல்லையா? அதனால் ஒரு சிலர்லாம் ஜென்ஸ் வந்து நிறைய சாமி கும்பிடுவாங்க, ரொம்ப பக்தியாக இருப்பாங்க. ஆனால் அந்த சாமி என்ன கும்பிட்றாங்கன்னு தான் தெரியல இல்லையா? அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் கூட கும்பிடுவாங்க. ஆனால் கும்பிட்டு முடிச்ச உடனே டென்ஷனாக இருப்பாங்க. அப்போ சாமி கும்பிடும்போது என்ன வேண்டுறாங்கன்னே தெரியல இல்லையா? அப்போது அவங்க ஃபஸ்ட்டு பாயிண்ட்டே வந்து அப்படி ரொம்ப டென்ஷன் ஆகிறவங்களா இருக்கிறாங்க, எல்லாத்து மேலேயும் கோவப்படுறாங்க அப்படின்னா நீங்கள் வேண்டுங்க கடவுள்கிட்ட, நான் எனக்கு வந்து அமைதியை கொடு, நான் வந்து இப்படி பேசிட்டேன் நேற்றெல்லாம், இப்படி வந்து நான் பேசக்கூடாது, எனக்குள்ளே ஒரு மன அமைதியை கொடுன்னு ஃபஸ்ட்டு பாயிண்ட் வந்து கடவுள்கிட்ட வேண்டுங்க. கண்டிப்பாக நீங்கள் அதை வேண்டிட்டீங்க, நீங்கள் அதை தேடிட்டீங்க, அப்போ உங்கள் மைண்டு வந்து அமைதியாகிறதுக்கான ஒரு சான்ஸாக இருக்கும் இல்லையா? ஏன்னா இப்போ அந்த கர்மா அப்படிலாம் சொல்கிறாங்க இல்லையா, நம்ம இப்போ என்ன நினைக்கிறோம், என்ன மாதிரி பிஹேவ் பண்ணுறோம், என்ன மாதிரி பேசிடுறோம் மற்றவங்கள, இதோட ரெஃப்ளெக்ட் கண்டிப்பாக இதே ஜென்மத்திலே நடந்துருங்க. ஏன்னா அந்த காலத்தில் முன்னாடிலாம் சொல்லுவாங்க, 7 7 ஜென்மமானாலும் இந்த பாவம் உன்னை விடாதும்பாங்க, இல்லை அடுத்த ஜென்மத்தில் உங்களுக்கு இந்த பாவத்தோட ரெஃப்ளெக்ட் தெரியும் அப்படிம்பாங்க. ஆனால் இப்போல்லாம் அப்படி கிடையாது. இன்றைக்கி ஒரு மனுஷன் வந்து அடுத்தவங்களை இப்படி பேசிட்டாங்க அப்படின்னா அதே ஜென்மத்திலேயே அதோட ரெஃப்ளெக்ட் வந்து தெரிய ஆரம்பிச்சிரும், அந்த பேசுனவங்க கண்ணு முன்னாடியே. அதனால் நம்ம வார்த்தைகளை பேசும்போது கண்டிப்பாக மற்றவங்க அதனால் எவ்வளோ ஹர்ட் ஆகுறாங்க. ஏன்னா அவங்க தப்பே பண்ணியிருக்கட்டுங்க, ஆனால் எதனால் அப்படி தப்பு நடந்துச்சு, எதனால் இதெல்லாம் நடந்துச்சுங்கிறத கொஞ்சம் அனலைஸ் பண்ணி பார்த்துட்டு அவங்கள கொஞ்சம் பேசுகிறத குறைச்சிக்கோங்க. கோவமாக இருக்கீங்களா, அவங்கள பார்க்காதீங்க, அவங்க கூட பேசுகிறத குறைச்சிக்கோங்க. அவங்கள அந்த மூஞ்சிலே முழிக்காமல் இருக்கிறதுன்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி அவங்க கண்ணிலே படாமல் கூட இருந்துக்குங்க. ஆனால் உங்கள் வார்த்தைகளால் ஏதாவது பேசிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதோட பாவம்ங்கிறது கர்மா வந்து உங்களை சுற்றிக்கிட்டே இருக்கும்னு சொல்லுவாங்க. இது வெளியாளுகளுக்கு மட்டும் கிடையாது, husband அண்ட் ஒய்ஃபுக்கும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஏன்னா மனைவி எவ்வளோ கோவம் இருந்தால் கணவனை ஏதாவது வார்த்தைகளால் திட்டிட்டாலோ, இல்லை ஒரு கணவன் வந்து மனைவியை தகாத வார்த்தைகள்னால பேசிட்டாலோ அதோட ரெஃப்ளெக்ஷன் கண்டிப்பாக கர்மாங்கிற ஒரு விளைவில் இருக்கும்னு சொல்கிறாங்க. அதனால் நீங்கள் இதை நம்ம இவ்வளோ இதுக்கு முன்னாடி நம்ம இப்படி பேசிட்டோமே, அப்போது நம்ம அதிலேருந்து நம்ம எப்படி நம்ம அந்த அந்த பாவத்திலேருந்து வெளியில் வர்றது அப்படின்னு கேட்குறீங்களா? வேறு ஒன்றும் இல்லை, இனிமே தன்மையாக இருங்க, இனிமே மன்னிக்க பழகுங்க, இனிமே வந்து அவங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி இருந்துட்டீங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி நம்ம பேசின பேச்சுக்கள் எல்லாமே மைனஸ் ஆகிட்டே வரும்னு சொல்கிறாங்க. அதனால் இன்னையிலிருந்து இந்த வீடியோ பார்க்குறதன் மூலமாக கூட நிறைய சேஞ்ச் பண்ணிவிட்டு உங்கள் லைஃப் பார்ட்னரை ஹாப்பியாகவும் நம்மளோட ப்ரோக்ராம் பார்த்துட்டு ஹெல்த்தியாகவும் மாற்றுங்க. இப்போ இதுக்கு முன்னாடி பார்த்த பாயிண்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கலாக உங்களை எதுவுமே செய்ய சொல்லலை. இதுக்காக செலவாக போகுதா, இதுக்காக நீங்கள் ஏதாவது வெளியில் போய் வாங்கிட்டு வந்து செஞ்சு தர போகிறீங்களா, ஒன்றும் கிடையாது. நம்ம மனசு, நம்மளுடைய வாய், நம்மளுடைய மைண்ட், இதை வச்சு தான் நம்ம பேசுகிறோம், பிஹேவ் பண்ணுறோம், மன்னிக்கிறோம். இது எல்லாமே இதுக்கு காசா பணமா? உங்கள் லைஃப் பார்ட்னரை நீங்கள் ஹாப்பியாக. மெயினாக இந்த சண்டை போடுறது, இந்த டிப்ஸ் உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். பசங்க முன்னாடி சண்டை போடக்கூடாதுங்கிற விஷயம் எல்லாத்துக்குமே தெரியும் இல்லையா? ஆனாலும் நீங்கள் பசங்களுக்கெல்லாம் சண்டை போடுறது தெரியக்கூடாதுன்னு வேறு லாங்குவேஜோ இல்லை வேறு மாதிரி பிஹேவ் பண்ணியோ என்ன மாதிரி நீங்கள் மறைச்சிங்கனாலும் உங்கள் பசங்க கண்டுபிடிச்சிருவாங்க. ஏன்னா இப்போ இருக்க பசங்கள்லாம் நம்மளுடைய டபுள்டு ட்ரிபிள்டுன்னு நாலேஜாக இருக்காங்க. அப்போ நம்ம எந்த மாதிரி பேசாமல் இருந்தாலோ இல்லை ரொம்ப பேசினாலோ எப்படி இருந்தாலும் குழந்தைங்க கண்டுபிடிச்சிருவாங்க நம்ம சண்டை தான் போட்டுட்ருக்கோன்ட்டு. அதனால் நம்ம குழந்தைங்க நம்மளை பார்த்து தான் கற்றுப்பாங்க இல்லையா? நம்ம எப்படி பிஹேவ் பண்ணுறோம் அப்படிங்கிறத பார்த்து தான் கற்றுப்பாங்க. அதே மாதிரி husband அண்ட் ஒய்ஃபுக்கு மரியாதை கொடுக்கறது கூட அப்படி தான். ஓ, அம்மாவை அப்பா இப்படி தான் பேசுனாங்க, அதே மாதிரி தான் நம்மளும் ஃப்யூச்சரில் பேசணும்னு இப்போவே அவங்க அந்த மாதிரி உணர ஆரம்பிச்சிருவாங்க. அப்புறம் ஃப்யூச்சரில் அவங்களும் அப்படி தான் பண்ணுவாங்க. ஆனால் இப்போ ஓகே, இப்போ இருக்க பெண்கள் வந்து கொஞ்சம் அமைதியாக இருக்கிறாங்க. ஓகே, இவ ஹஸ்பண்ட்னா இப்படி தான் பேசுவாங்க, நம்ம அடங்கி தான் போகணுங்கிற ஒரு மைண்ட் தாட்டில் கூட இருப்பாங்க இல்லையா? ஆனால் ஃப்யூச்சரில் நினச்சி பாருங்கள், உங்கள் பையன் உங்கள் மருமக வர டைமில் அப்போது நம்ம இந்த காலங்கள் இப்போவே டிஜிட்டல் வேர்ல்டாக இருக்குது, அப்போ எப்படி இருக்கும்னு நீங்கள் திங்க் பண்ணி பாருங்கள். அப்போது அந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய பெண்கள்லாம் அடங்கி போவாங்கன்னு நினைக்கிறீங்களா? கிடையாது. ஆனால் நம்ம பசங்க நம்ம அப்பாவை பார்த்து பழக்கப்பட்டதுனால ஃப்யூச்சரில் அவங்களும் அப்படியே நடந்துக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களோட நிலைமையை நினச்சி பாருங்கள். அதனால நம்ம பசங்க நல்லா இருக்கணும், நம்ம பசங்களோட லைஃப்பில் இதே மாதிரி அவங்களும் பிஹேவ் பண்ணிடக்கூடாதுன்னு நீங்கள் திங்க் பண்ணுறீங்கன்னா இப்போ இருந்து நீங்கள் சரியாக பேச கற்றுக்கங்க. ஒய்ஃபுக்கும் மரியாதை கொடுங்க, அவங்க பேசுகிறதுக்கும் ஒரு வாய்ப்பு கொடுங்க. ஆனால் இன்னொரு விஷயம் நான் சொல்கிறேங்க, நம்ம ஆல்ரெடி இந்த டாபிக் வந்து சும்மா தானே இருக்கங்கிற ஒரு டாப்பிக்கில் ஆல்ரெடி பேசியிருக்கோம். அதனால் லேடிஸ்க்கு மதிப்பு கிடைக்கணும், மரியாதை கிடைக்கணும். ஒரு வீட்டில் லேடிஸோட பேச்சும் எடுபடணும் அப்படின்னா ஒரு சின்ன அமௌண்ட்டாவது நீங்கள் இன்கம் பண்ணணுங்க. அப்படின்னா தான் உங்களோட பேச்சுக்கும் மதிப்பு கிடைக்கும், உங்களோட ஒப்பீனியனையும் கேட்பாங்க. நீங்களும் ஒரு பார்ட்டாவது ஹஸ்பண்டுக்கு சப்போர்ட் பண்ணணும் ஏதாவது ஒரு வகையில். உங்கள் ஹஸ்பண்டோட ஹெல்த்துக்காக கூட நீங்கள் சப்போர்ட் பண்ணலாம். அந்த மாதிரி இருந்தீங்க அப்படின்னா தான் உங்கள் பேச்சுக்கு மதிப்பு கிடைக்குங்க. அந்த மாதிரி ஹவுஸ் ஒய்ஃபாக தான் இருக்கீங்க, நான் எந்த வேலைக்கும் போகலை, நீங்கள் சொல்கிறது சரிதாங்க சிஸ்டர், நான் வீட்டிலே இருக்கிறனால தான் என் பேச்சை கேட்க மாட்டேங்கிறாங்க, எந்த முடிவு பண்ணாலும் என்ன ஆலோசனை கேட்குறதே கிடையாது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வீட்டில் இருந்தே உங்கள் ஹெல்த்தையும் பார்த்துக்கிட்டு குறுகிய வருமானம் கிடைக்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன் நான் சொல்லித்தர்றேன். அது மூலமாக உங்கள் ஹெல்த்தையும் கவனிச்சுக்கலாம், உங்கள் ஃபேமிலியையும் ஹெல்த்தியாக வச்சுக்கலாம். ஆணோ பெண்ணோங்க இந்த 3 வார்த்தைகளை மட்டும் நீங்கள் கவனிச்சுக்கோங்க. என்ன வார்த்தை அப்படின்னா அட்டென்ஷன் பண்ணுங்கள். ஹஸ்பண்டோ ஒய்ஃபோ என்ன பேசினாலும் அந்த சமயத்தில் மொபைல் நோண்டிகிட்டு இருக்கிறது, இல்லை அந்த சமயத்தில் டிவிக்குள்ளே ரொம்ப இன்வால்வ்மெண்ட் ஆகிட்டு இருக்கிறது, அந்த மாதிரி இல்லாமல். ஆனால் நம்ம லேடிஸே பேச ஆரம்பிக்கும் போது நீங்கள் பாருங்கள், அவங்க வந்து உங்கள் பேச்சை கேட்குற நிலைமையில் இருக்காங்களான்னு பார்த்துக்கிட்டு பேசுங்க. ஏன்னா அவங்க இன்ட்ரெஸ்ட்டாக ஏதாவது ஒர்க் சம்மந்தமாக கூட மொபைலில் பார்த்துட்டு இருப்பாங்க, இல்லை டிவிலையும் ஒரு முக்கியமான விஷயத்தை பார்த்துட்டு இருக்கும்போது நீங்கள் போய் பேச ஆரம்பிச்சிங்கன்னா கண்டிப்பாக அவங்க வந்து உங்கள் பேச்சை கவனிக்க மாட்டாங்க. அப்போ நம்மளும் பேசும்போது பார்த்து பேசணும். அப்படி பார்த்து பேசியும் கவனிக்கலை அப்படின்னா அங்கே தப்பு தான் இல்லையா? அப்போ அட்டென்ஷன் பண்ணுறதுல கரெக்டாக வச்சுக்கோங்க. லேடிஸும் அப்படி தான். ஜென்ட்ஸ் வந்து ஏதாவது பேச ஆரம்பிக்கிறாங்களா, நீங்கள் அந்த டைமில் ஒர்க்கில் இருந்தீங்கனாலும் சொல்லுங்கள், ஒரு 2 நிமிஷம் டைம் கொடுக்குறீங்களா, நான் அப்புறமா உங்கள் பேச்சை கேட்குறேங்கிற மாதிரி சொல்லுங்கள். அதுக்கப்புறம் அவங்களுக்கும் மரியாதை கொடுத்து அவங்க சொல்கிறத நீங்கள் கேளுங்க. கேட்குறது தான் இங்கே அட்டென்ஷன். அதே மாதிரி இது புரிஞ்சுக்கிற அட்டென்ஷன் கிடையாது. நிறைய ஹஸ்பண்டை பற்றி புரிஞ்சு வச்சுக்கணும், இல்லை ஒய்ஃபை பற்றி புரிஞ்சு வச்சுக்கணும்லாம் ஆராய்ச்சிலாம் பண்ணாதீங்க, அதெல்லாம் வேண்டாம். புரியாமையே இருக்க வரைக்கும் தான் லைஃப் சந்தோஷமாக இருக்குங்க. ஏன்னா லைஃப் is very simple. அதை புரிஞ்சு, ஏன்னா புத்தகமாக அது புரிஞ்சு எழுதி பார்த்து மனப்பாடம் பண்ணுறதுக்கு ஒன்றும் கிடையாது. கேஷுவலாக எடுத்துக்கோங்க. நம்ம ஒய்ஃபுன்னு நம்புங்க, நம்ம husband நம்புங்க. நம்பிக்கைக்கு மேலே என்ன இருக்குது இல்லையா? அதனால் ரொம்ப புரிஞ்சுக்க வேண்டாம். அட்டென்ஷன் அப்படின்னு சொன்னது கேட்கறது, சரியா? அதுக்கடுத்து ரெண்டாவது பாயிண்ட் அப்ரிசியேஷன். நம்ம ஆல்ரெடி பார்த்தோம் இல்லையா, சின்ன சின்ன விஷயங்களை கூட பாராட்ட கற்றுக்குங்க, அதுதான் மெயினு. அதுக்கப்புறமா அஃபெக்ஷன். ஏன்னா நம்ம லவ் பண்ணுறப்ப தான் ரொம்ப அஃபெக்ட் பண்ணுறோம், இம்ப்ரெஸ் பண்ணுறோம் அப்படின்னு இல்லை. நம்ம லைஃப் பார்ட்னரை எப்போவுமே ஒரு அஃபெக்ஷனோட பார்த்துக்கோங்க. அந்த பொசசிவ்னஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அடுத்தவங்க ஏதாவது பண்ணிட்டா நம்ம வீட்டுக்காரு நம்ம ஒய்ஃப்னு பொசசிவ் ஆகிறது. அப்போது அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேஞ்ச் ஆகிக்கோங்க. ஓகே, இந்த இடத்துக்கு இங்கே போய் தான் ஆகணும், இங்கே வந்து தான் ஆகணும் அப்படிங்கிறத நீங்கள் தான் எடுத்துக்கணும். நீங்கள் தான் அதை நம்பிக்கைங்கிற ஒரு சாவியை வச்சு நம்ம தான் அதை வந்து கரெக்டாக வச்சுக்கணும். இல்லை நான் எப்போவுமே லாக் பண்ணி வச்சுப்பேன் அப்படின்னா அங்கே பிரச்சனை தான் வரும் இல்லையா? அதனால் அந்த அஃபெக்ஷனுங்கிற ஒரு வேர்டையும் மைண்ட். அப்புறம் மெயினாக இன்னொரு விஷயம் வந்து நிறைய பேர் ஈகோவாக இருப்பாங்க. ஏதாவது பிரச்சனை நடந்துருச்சா நீ தான் ஃபஸ்ட்டு பேசணும், இல்லை நீ தான் ஃபஸ்ட்டு பேசணும் அப்படின்னு நிற்பாங்க. அப்படிலாம் இல்லை, யார் ஃபஸ்ட்டு ஈகோவை விடுறீங்களோ அங்கே வந்து happyness அதிகமாக வந்துடும். அந்த happyness பர்சனாக நீங்கள் இருங்க. இந்த வீடியோவை கேட்குறவங்க இனிமேல் இதுக்கு முன்னாடி எப்படியோ இருந்துட்டு போங்க. இனிமேல் வந்து ஏதாவது பிரச்சனை நடந்துருச்சா அடுத்த நாள் நீங்கள் போய் ஃபஸ்ட்டு பேசுங்க. ஏன் அதே நாளை கூட நீங்கள் போய் ஃபஸ்ட்டு பேசுங்க. அவங்களும் கொஞ்சம் பிஹேவ் பண்ணுவாங்க இல்லையா, அதுக்கப்புறம் அவங்களே இறங்கி பேசிடுவாங்க. ஏன்னா வீட்டில் பேசாமல் இருந்தீங்க அப்படின்னா ஒரு நாள் போகுங்க, ரெண்டாவது நாள் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எதுவுமே சரிப்பட்டு வராது. வெளியில் போனாலும் எந்த வேலையும் விளங்காதுன்னு சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி தான் நடக்கும். வீட்டில் இருந்த பிரச்சனையே தான் திரும்பி திரும்பி ஓடிக்கிட்டு இருக்கும். அப்போது எந்த பிரச்சனையுமே உங்களுக்கு எந்த ஒரு வேலையுமே ஒழுங்காக நடக்காது. இது தேவையா, எதுக்கு பேசிட்டு வேலை முடிஞ்சிருச்சு அப்படின்ட்டு இறங்கி போய் பேச ஆரம்பிங்க. ஏன்னா நான்லாம் அப்படி தான். ஏன்னா பிஸ்னஸ் என்னோடய ஹெல்த் ஃபீல்டில் வந்து பிஸ்னஸ்க்காகன்னு இல்லை, நம்மளை ஒவ்வொரு கஸ்டமர்ஸு ஒவ்வொருத்தர்ட்டையுமே வந்து ரொம்ப தன்மையாக தான் பேசணும். ஏன்னா இப்போ இருக்க காலகட்டத்தில் எல்லாமே ஈஸியாக எல்லாருமே பார்த்தீங்கன்னா வெளியில் ரொம்ப சென்சிட்டிவாக இருக்காங்க. அப்போ கொஞ்சம் நம்ம ஏன் இதை கரெக்டாக நீங்கள் பண்ணலையா, இதை ஏன் சரியாக இது பண்ணலை, இந்த டைமுக்கு ஏன் பண்ணலைன்னு கேட்டாவே அவங்க சென்சிட்டிவ் ஆயிடுறாங்க. அதனால அந்த ஃபீல்டில் இருக்கும்போது தன்மையாக மாறி மாறி நானே நினச்சிட்டேன், வெளியில் இருக்கிற ஆளுகளவே விழுந்து விழுந்து நம்ம அப்படி கவனிக்கிறோம். ஏன் வீட்டில் நமக்காக வாழ்கிறவங்க நம்ம பிள்ளைங்க நம்ம வீட்டுக்கார் அவங்களையும் நமக்கு பிடிச்ச மாதிரி அவங்களுக்கு நம்மளை பிடிச்ச மாதிரி கரெக்டாக இருக்கணும் அப்படிங்கிறத கற்றுக்கிட்டேன். அதே மாதிரி தான் ஒவ்வொருத்தரும் நம்ம வேலையில் எவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுக்குறோமோ அதே அளவுக்கு அதை விட கொஞ்சம் அதிகமாக கூட நம்ம வீட்லேயும் இறங்கி போய் கரெக்டாக பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா எந்த பிரச்சனையும். அதே மாதிரி இப்போல்லாம் பார்த்திங்கன்னா எந்த லேடியும் வீட்டில் சும்மாலாம் இல்லை இல்லையா, ஏதாவது ஒரு சின்ன சின்ன ஒர்க் போகிறாங்க, இல்லை வீட்டிலையே பார்க்குற மாதிரி கூட ஏதாவது ஒர்க் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அதனால ஜென்ஸ் எப்போவுமே ஈகோ பார்க்காம ஜென்ஸ் இந்த வேலை செய்யக்கூடாது, லேடிஸ் தான் இந்த வேலை செய்யணும் அப்படிலாம் பிரித்து பார்க்காதீங்க. வீட்டில் அந்தந்த பொருளை எடுக்கிறீங்களா திரும்பி அதே இடத்துல வைங்க, அதுவே போதும். லேடிஸ்க்கு அதை நீங்கள் ஒழுங்காக செஞ்சீங்க அப்படின்னாவே அதுவே போதும். இதை வந்து சின்ன பிள்ளைங்களுக்கு தான் சொல்லித் தரணும் இல்லை, பெரியவங்களே அப்படி தான். ஒரு தலைக்கு ஆயில் தடவிட்டு அதை திரும்ப அதே இடத்துல வைக்க மாட்டாங்க. எடுக்கிறது ஒரு இடமா இருக்கும், வைக்கிறது ஒரு இடமா இருக்கும். திரும்பி அதெல்லாம் திரும்பி நம்ம ஆர்கனைஸ் பண்ணி வைக்கிறது தான் ஒரு பெரிய வேலையாகவே இருக்கும் இல்லையா. அதனால அந்த எந்த இடத்துல பொருளை எடுக்கிறீங்களோ அதே இடத்துல திருப்பி வைங்க, அதுவே நீங்கள் பண்ணுற பெரிய பெரிய சப்போர்ட். ஓகே, இதெல்லாம் பண்ணி வச்சு இதெல்லாம் செஞ்சிட்டிங்க அப்படின்னா லேடிஸ்க்கு வேலை குறைஞ்சிரும். அவங்கள ரொம்ப ஹாப்பியாக வச்சுப்பீங்க. அவங்களோட ஃபேமிலி வந்து ரொம்ப நிம்மதியாக இருக்கும். ஏன்னா லைஃப் is very சிம்பிளுங்க. இன்னொரு தடவையாக பிறக்க போகிறோம். நம்ம எப்போவுமே என்ன மாதிரி கோவத்தில் இருந்தாலும் அவங்கள பற்றி கெட்ட அபிப்பிராயத்தை நினைக்கிறத விட ஏதாவது ஒரு நல்லதாவது செஞ்சுருப்பாங்க இல்லையா, அந்த நல்லதெல்லாம் லிஸ்ட் அவுட் பண்ணி நினச்சி பாருங்கள். தன்னால் அவங்க மேலே இருக்க கோவம் மறந்து போயிடும். அவ்வளோதான். லைஃப் is very simple இல்லையா? இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தாலும் சரிங்க, இனிமே கொஞ்சம் கொஞ்சம் மாற்றிக்கிங்க. அப்படியே ஃபுல்லாக மாற முடியாது இல்லையா? ஒரு சில பாயிண்ட்ஸ் எடுத்துக்கோங்க. எந்த பாயிண்ட்ஸ் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிட்டு லைக் பண்ணி வச்சுக்கோங்க. All the best. Bye.